நூறு நாள் நூறு நாள் இது வந்து போடுவாங்க அவங்களுக்கு. சப்போஸ் இப்போ நூறு நாள் தான் இவங்க தெரிஞ்ச சொந்த அவங்க சொந்தக்கார அட்டையை வாங்கிட்டு அவங்க போட்டுப்பாங்க. அப்படி ஒரு நமக்கு வீடு வந்து யா- யாரா இருக்குதுன்னா கருப்பசாமி சக்கண்ணன், முருகன் காளியம்மாள், பச்சம்மாள் பரமசிவன், இவங்களுக்கு எல்லாமே இருபத்தெட்டாயிரத்தி இருபத்தி பத்து ரூபா கொடுக்குறது. சரிங்களா? நமக்கு சொல்ற வாரிசாளர்கள்.
சக்கனம் பரமசிவமா?
ஆ பரமசிவன் குமராபுரம்.
குமராபுரமா? சரி.
அப்ப தன்னூராட்சி செண்பகவல்லி இது ஒரு பெரிய நத்தம். அப்புறம் வேதநாயகம் பெருமக்கடி சிந்தலக்கட்டை. அவ்வளவுதான்.
அது எவ்வளவு சார் கொடுத்துருக்கீங்க?
எல்லாத்துக்குமே இருபத்தெட்டாயிரம் தான். இது அதிகபட்சமே இருபத்தெட்டாயிரம்.
இருபத்தெட்டாயிரம் போடுங்க.
அதாவது அந்த நூறு நாள் வேலைக்கு என்ன மாதிரி முடியுதுன்னா அவங்க நூறு நாள் அவங்க போட முடியாது. பக்கத்து வீட்டு வாங்கி கொடுப்பாங்க. அப்படி யாராவது இருந்தா அந்த மாதிரி நீங்க கேட்டு வாங்கிக்கணும். அவங்க வாங்க சொல்லணும். இல்ல இல்ல அது அவங்க வீட்டுக்காரோட பொறுப்பு. ஆனா நீங்க சொல்றது யாருக்கு சொல்றீங்களோ அவங்களுக்கு போய் பாருங்க வாங்கிக்கணும்னு சொல்லி.
அவருக்கு எந்த இருபத்தி ஏழு எந்த எந்த எப்ப எப்ப சார் இருக்கு?
இருபத்தெட்டாயிரத்தி ஐநூத்தி பத்து ரூபா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அந்த மார்ச் ஏப்ரல் ஏறி இருக்கு.
இப்ப வரைக்கும் போன வரைக்கும் யாரும் யாரும்
இல்ல நீங்க பாஸ்போர்ட் கேட்கறாங்க, நம்ம எந்த எந்த என்ன பாஸ்போர்ட் அதெல்லாம் இந்த மாதிரி முப்பத்தொன்பதாயிரம் மரக்கன்று போட்டுருக்குது இரநூத்தி குறுக்கு தலையில. அப்புறம் வேலாயபுரத்துல ஆஹ், மூணு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் வரைக்கும் போட்டுருக்குது. அப்புறம் வந்து கக்கரம்பட்டியில கீழே ஓடையில மரக்கன்று நாலு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபாய். அப்புறம் பெரிய நத்தம் குளத்துல
எங்க சார் கக்கரம்பட்டியில எங்க?
கக்கரம்பட்டி வில்லேஜ்ல வந்து கக்கரம்பட்டி வில்லேஜ்ல கீழே ஓடை
ஏன் ஒண்ணு வேலை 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 வந்து அது மாதிரி ரோட்டு மேல வேலை
அந்த ஓடையில இந்த இந்த ஓட்டு மேல
எவ்வளவு சார்? நாலு லட்சமா?
வச்சுருக்காங்க.
செலவாயிரத்து நாலு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபாய்.
நாலு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய் காலியா இருக்கா?
ரெண்டாயிரம் ரூபாய்
எப்படி கிடையாது?
நாலாயிரம் இந்த என்னமா இருக்குது?
இந்த மாதிரி சம்பளம் கொடுக்க முடியாது.
அந்த ஆஸ்பத்திரி தான் போட்டு
அதை சொல்லியிருக்கேன்.
அது என்னம்மா இருக்கும் கொண்டாங்க.
காலியா இருக்கு, நாங்க
நீங்க அதாவது என்ன இருக்குல்ல, ஒரு இருபது பேருக்கு இந்த வாரம் இந்த வாரத்துக்கு நாலு லட்சம் ரூபாய் எப்படி போகும்னா இருபது பேர் வேலை கொடுப்பாங்க.
ஆ
இந்த வருஷத்துல இந்த வாரத்துல மட்டும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் பார்த்தேன்.
ஆ.
அப்புறம் அடுத்த வாரம் இதே வாரம் மாதிரி அடுத்த வாரம் இருபது இருபது பேர் வேலை கொடுப்பாங்க. அதுல வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வந்துருக்குது. அப்போ ஒவ்வொன்றும் சேர்க்கும் போது தான் எட்டு லட்சம் பத்து லட்சம்.